ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் சார்பில் மக்கள் தேர்தல் அறிக்கை வெளியீடு நடைபெற்றது. தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சியை முன்னிறுத்தி ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பு சார்பில் மக்கள் தேர்தல் அறிக்கையை அறிமுகப்படுத்தும் பத்திரிகையாளர் சந்திப்பு காங்கேயம் சாலையில் உள்ள பள்ளிவாசலில் நடைபெற்றது. இதில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில செயலாளர் முகமது காசிம் கலந்து கொண்டு அறிக்கையை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முகமது காசிம், தமிழகத்தை ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாற்றுவதற்கு 7 முக்கிய கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட தேர்தல் அறிக்கையை முன்வைத்தார். அவை மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் நிர்வாகம், ஒழுக்கத்தில் சிறந்த தமிழ்நாடு, சமூக விழுமியங்களை பேணும் நற்பண்புமிக்க மாநிலம், அனைவருக்கும் சமமான நீதி கிடைக்கும் கட்டமைப்பு, அனைத்து பகுதிகளும் தங்கு தடையின்றி முன்னேற்றம் காணுதல், தூய்மையான மற்றும் சுகாதாரமான சூழல், வெளிப்படையான மற்றும் நேர்மையான அரசு பணிகள், இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களை முற்றிலும் ஒழித்தல். மேற்கூறிய அம்சங்களின் அடிப்படையில் தமிழகத்தின் அரசியல் மற்றும் சமூக கட்டமைப்பு அமைய வேண்டும் என்று அவர் தனது உரையில் வலியுறுத்தினார். நிகழ்வில் மாவட்ட மக்கள் சேவை பொறுப்பாளர் ஜெரீனா, அலுவலக செயலாளர் மாமன் ஷாய்பு, ஹவுசிங் யூனிட் வட்ட பொறுப்பாளர் ஷகிலா பானு, மாவட்ட பாலர் சங்க பொறுப்பாளர் பெனாசிர் நிஷா, VSA நகர் கிளை வட்ட ஊழியர் முகமது அலி மற்றும் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பின் திரளான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மக்களுடைய தேவை என்ன, மக்களுடைய பொறுப்பு என்ன, மக்களுக்கு வந்து எதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு நாடு எப்படியெல்லாம் வந்து கவனம் செலுத்தணும், ஆட்சியாளர்கள் இதெல்லாம் முன்னெடுக்கணுங்கிறது வந்து ஒரு தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணி அதை வந்து வெளியிடுறது வந்து வழமையா வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனுக்காக வந்து மக்களின் தேர்தல் அறிக்கைன்னு சொல்லி ஒரு மேனிஃபெஸ்டோ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு டீம் உட்காந்துலாம் பண்ணல. தமிழ்நாட்டில் வந்து 48 கிளைகள் வந்து ஜமாத் இஸ்லாமிக்கு இருக்கிறாங்க. அந்த கிளைகளை வந்து நேரடியாக ஆய்வு செஞ்சு அதுல தொகுக்கப்பட்ட விஷயங்களை தான் அதுல வந்து நம்ம சேர்த்திருக்கிறோம். அது ஒரு 10 தலைப்புகள் இருக்குது. சுருக்கமா வந்து நம்ம சொல்றோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் நல அரசுங்கிறது வந்து எல்லா மக்களுக்குமான அரசாக இருக்கணும். இப்போ சமீபத்தில் MNREGA திட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். இது வந்து மத்திய அரசு வந்து நீர்த்து போக செஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து மாநில அரசு வந்து ஒரு மறுகட்டமைப்பு செஞ்சு ஒரு தெளிவான ஒரு வழியை வந்து ஏற்படுத்தணுங்கிறத வந்து நம்ம சொல்றோம். அதே மாதிரி நாளுக்கு நாள் வந்து மருத்துவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகுதே தவிர அவங்களுக்கான வரைமுறைய வழிகாட்டுதல வந்து ஒரு முறைமை இல்லாம இருக்குது. அதே மாதிரி கல்வியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாணவ சமுதாயம் வந்து ஒரு குடிமை பொறுப்பு இல்லாத சமூகமாக விழுந்துட்டு இருக்கிறாங்க. அது காரணம் வந்து கல்வியில வந்து சிலபஸ் முறையே வந்து சரியில்லை, அதை வந்து சரி பண்ணணுங்கிறத வந்து நம்ம ஒரு மாணவனுக்கும் சமூகத்துக்கும் என்ன பொறுப்பு இருக்குது, அதே மாதிரி ஒரு மாணவனுக்கும் அரசுக்கு என்ன பொறுப்பு இருக்குது, அதே மாதிரி ஒரு மாணவனுக்கும் குடிமக்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குங்கிறத வந்து சிலபஸ்ல வந்து கொண்டு வரங்கிறத சொல்றோம். அதே மாதிரி சிவிக் சென்ஸ், கல்வியிலேயே நல்ல பழக்க வழக்கங்களை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி திட்டங்கள் வந்து வேணும்னு சொல்றோம். மதசார்பின்மைங்கிறது வந்து இந்த நாட்டினுடைய உயிர் நாடியா இருக்குது. அதை யார் வந்து உயிரோட்டமா பின்பற்றுறாங்களோ அவங்களை தான் நம்ம வந்து ஆதரிப்போம்.